தமிழ்நாட்டுல மீண்டும் உலக புகழ் பெற்ற ஃபோர்ட் கார் நிறுவனம் கால் பதிக்க போகுது அப்படின்னும், இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமானது தமிழ்நாடு அரசுக்கும் ஃபோர்ட் நிறுவனத்துக்கும் இடையே முதல்வர் stalin முன்னிலையில கையெழுத்தாகிருக்கு அப்படின்னு தகவல் வெளியாகிருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா 10,62,752 கோடிக்கான முதலீடுகளை ஈர்த்து 32,81,032 பேருக்கு வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டதா stalin சொன்னாரு. ஆனா அவர் பச்சை போய் பேசுறான்னு எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டினாங்க. சமீபத்துல பாக்ஸ்கான் நிறுவனத்தின் ராபர்ட் வு முதல்வர் stalin ஐ சந்திச்சு பேசினாரு. இந்த சந்திப்பு குறித்து தொழில்துறை அமைச்சர் trb raaja ரூபாய் 15,000 கோடி முதலீட்டையும் 14,000 பேருக்கான வேலைகளையும் பாக்ஸ்கான் உறுதி செஞ்சிருக்கு. இது இன்னொரு மைல்கல்னு முதல்வரும் அமைச்சரும் தங்களை தாங்களே மாறி மாறி புகழ்ந்து கொண்டிருந்த வேலையில தான் பாக்ஸ்கான் நிறுவனம் ஒரு ஷாக் கொடுத்துச்சு. கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க இப்படி மாட்டிக்கிட்டே பங்குன்னு ஒரே நாள்ல மாட்டிக்கிட்டாங்க. என்னன்னா இந்த சந்திப்புல புதிய முதலீடுகள் குறித்து எதுவும் விவாதிக்கப்படலன்னு பாக்ஸ்கான் நிறுவனம் ஷாக் கொடுத்துட்டாங்க. புதிய முதலீடுகள் இல்லைன்னு தான் பாக்ஸ்கான் நிறுவனம் சொல்லுச்சே தவிர முதலீடே இல்லைன்னு சொல்லலன்னு நமக்கு முதலீடு உறுதினும் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல அப்படின்ற மாதிரி கதை விட்டாரு trb raaja. திமுக ஆட்சி அமைச்சு 5 ஆண்டுகள் நெருங்க போகுது. சமீபத்துல கூட ஐரோப்பிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு திரும்பின முதல்வர் திமுக அரசு அமைஞ்சது முதல் இதுவரை தமிழகத்துக்கு 10.62 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு. 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு 32.81 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகளை உறுதி செஞ்சிருக்கோம்னு பெருமையா சொல்லிட்டு இருந்தாரு. ஏராளமான முதலீடுகள், ஒப்பந்தங்கள், வேலை வாய்ப்புகள், சாதனைகள்னு திமுக அரசு விளம்பரப்படுத்திக் கொள்ற அளவுக்கு முதலீடுகள் செயல்பாட்டுக்கு வந்ததா தெரியல. வேலை வாய்ப்புகளுக்கான அறிகுறியும் தென்படல. இது குறித்து எதிர்கட்சி தலைவர் edappadi k.palaniswami வெள்ளை அறிக்கை கேட்டதுக்கு பதில் சொல்ல முடியாம வெள்ளை பேப்பரை காட்டினாரு trb raaja. AIADMK ஆட்சி காலத்துல எவ்வளவு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டன, அதுல எவ்வளவு செயல்பாட்டுக்கு வந்திருக்கு அப்படின்றதெல்லாம் விரல் நுனியில வச்சிருக்க அமைச்சர் ராஜா திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்டதா சொல்லப்படுற முதலீடுகளின் விவரங்களை கேட்டா மட்டும் வாயை திறக்கிறதே இல்ல. திமுக ஆட்சி அமைந்ததுக்கு அப்புறமா மார்ச் 24, 2022 முதல்வர் stalin மேற்கொண்ட துபாய் பயணத்துல Lulu group, Noble Steel, Sharaf group, White House Textiles, Transvaal உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களுடன் 6100 கோடி ரூபாய்க்கு முதலீடு புரிந்துணர்வு ஒப்பந்தமும் செய்யப்பட்டிருக்கு. அதன் மூலமா 14,700 பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக போகுதுன்னு வாய் சவடால் விட்டுறாரு. துபாய்க்கு போயிட்டு வந்து கிட்டத்தட்ட 3 வருஷங்கள் உருண்டோடிடுச்சு. இப்போ வர எவ்வளவு முதலீடுகள் வந்ததுன்னு எந்த தகவலும் இல்ல. சரி, முதலீட்டாளர்களை தமிழ்நாட்டுக்கே வர வச்சிடலான்னு சில சீனியர் அதிகாரிகள் முடிவெடுத்து ஜூலை 2022 நடைபெற்றதுதான் முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு அப்படின்ற முதலீட்டாளர்கள் மாநாடு. அந்த மாநாட்டுல 60 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு மொத்தமா 1,25,244 கோடி ரூபாய்க்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதா சொல்லுச்சு திமுக அரசு.
இந்த முதலீடுகள் மூலமா 74,898 பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிருக்குன்னு முதல்வர் பேசியிருந்தாரு. அந்த முதலீடுகள்லாம் என்ன ஆச்சு, எத்தனை நிறுவனங்கள் தொழிற்சாலைகளை தொடங்கி இருக்கு, அதன் மூலமா எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு இதுவரை எந்த தகவலும் இல்ல. மே 2023ல சிங்கப்பூர், ஜப்பான் பயணங்களை மேற்கொண்ட முதல்வர் stalin 3233 கோடி ரூபாய் மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போட்டாரு. அப்படி ஒப்பந்தம் செய்து கொண்ட ஹோகே, டேசல் சேஃப்டி சிஸ்டம் போன்ற நிறுவனங்கள் தமிழகத்துல தங்கள் தொழிற்சாலைகளை விரிவாக்கம் செய்தனவா, அதன் மூலமா எத்தனை வேலை வாய்ப்புகள் பெருகி இருக்கு அப்படின்றத பத்தி எந்த தகவலும் இல்ல. கடந்த ஆண்டு ஸ்பெயின், அமெரிக்க நாடுகளுக்கு முதல்வர் பயணிச்சு ஈர்த்து வந்த முதலீடுகளும் அந்தரத்திலேயே நிக்குது. ஸ்டாலினோட அமெரிக்க பயணத்துல Rockwell Automation, Microchip, Nokia, PayPal, Caterpillar, Infinx health care, Applied Materials, ஆட்டோடெஸ்க்னு பல்வேறு நிறுவனங்கள் முதலீடு செய்ய ஒப்புக்கொண்டதாகவும் அதன் மூலமா வேலை வாய்ப்பு பெருக போகுதுன்னு எப்பயும் போல உருட்டினாரு. அதே மாதிரி இப்ப திரும்பவும் தமிழ்நாட்டுல போர்ட் நிறுவனம் களமிறங்க போகுது அப்படின்னும் ரூபாய் 3250 கோடி முதலீட்டுல பலருக்கும் வேலை வாய்ப்பை நிறுவனம் வழங்க போகுதுன்னு அறிவிச்சிருக்காங்க. இதை பார்த்த மக்கள் எல்லாருமே எப்பவும் போல stalin வாயில தான் வடை சுடுவாரு, செயல்ல ஒண்ணும் இருக்காதுன்னு பேசிக்கிறாங்க. இதே மாதிரி அப்டேட்டடான நியூஸ் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.